அன்பார்ந்த கன்னியாராசி அன்பர்களே, கடந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய ராசியில கேது பகவான் இருந்துட்டு உடல் நலத்துல தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தார். கேது அப்படின்னாலே நுண்கிருமிகள். அப்ப அந்த நுண்கிருமிகள் இருக்கிறதுனால உடல் நலத்துல தொந்தரவு இருந்துட்டு இருந்துச்சு. என்ன விதமான தொந்தரவு? அஜீரண கோளாறு, எலும்பு மஜ்ஜை வலிகள், அதே போல ஒத்த தலைவலின்னு சொல்லுவோம்ல அது, மைக்ரைன்ஸ் இருந்தது. ஏதாவது ஒண்ணுனாலும் பிரச்சனை. நம்ம இந்த கேது ராசியில இருக்கும்போது கொரோனா போன்ற கா காலகட்டங்கள் இருந்துச்சு பார்த்தீங்களா? அதே மாதிரி கடந்த ஒரு வருஷமா குரோதி வருஷத்துல அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க கன்னியா ராசிக்காரங்க. அப்படியேற்பட்ட கன்னியா ராசிக்காரங்களுக்கு இந்த நோயிலிருந்து இந்த விசுவாச வருஷம் விடுதலை, விடுதலை, விடுதலை. அப்பாடி விடுதலை கிடைச்சிருச்சு, சந்தோஷமா இருக்கலாமா? கண்டிப்பா சந்தோஷமா இருக்கலாம். ராசிக்கு பன்னெண்டுக்கு கேது பகவான் போயிட்டாரு. ராசிக்கு பன்னெண்டு அப்படின்றது ஜோதிஷ சாஸ்திரத்துல அயன சயன போகஸ்தானம். ஞானக்காரகனான கேது பன்னெண்டுல போனதுனால உங்களுக்கு கொஞ்சம் தூக்கத்துல சிரமம் இருக்கும், வேலை பலு அதிகமா இருக்கும், ஞாபக மருதி கொஞ்சம் அதிகமா இருக்கும், தொடர்ந்து உழைத்து கொண்டே இருக்க வேண்டிய வரும். இதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, ஆறாம் இடத்துல சனி பகவான். ஆறாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலே அவங்க முடிசூடா மன்னன் அப்படின்னு பேரு. அப்படி ஏற்பட்ட முடிசூடா மன்னனா இருக்கக்கூடியவங்க இந்த கன்னியா ராசிக்காரங்க, முடிசூடா மன்னனா இருக்கக்கூடிய காலகட்டங்கள். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த குரு பெயர்ச்சி கடந்த காலகட்டங்கள்ல ஒன்பதுல இருந்த குரு பகவான் பத்துக்கு வந்திருக்கிறார். பத்துல குரு பகவான் வந்ததுனால பதவிக்குள்ள கொஞ்சம் ப்ராப்ளம் வரும், உத்தியோகத்துல சில ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில காலகட்டங்கள்ல உத்தியோகத்தை விட்டு போயிடலாமா அப்படின்ற காலகட்டங்கள் உண்டு. ஏன்னு கேட்டீங்கன்னாக்க பத்தில் குரு வரும்போது பதவியும் பறிபோகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்ப இந்த காலகட்டங்கள்ல உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அது மேல உள்ளவங்கள்ட்டயா இருக்கட்டும், அது கீழே உள்ளவங்கள்ட்டயா இருக்கணும், ஹையர் அத்தாரிட்டியா இருந்தாலும் சரி, சபார்டினேட்டாலும் சரி, தேவையான கேள்விக்கு தேவையான பதிலை மட்டும் சொன்னோம்னா பிரச்சனையிலிருந்து தப்பிக்கலாம். உங்களை இந்த காலகட்டங்கள்ல ஈஸியா போட்டு வாங்கக்கூடிய காலகட்டங்கள். அதனால கன்னியா ராசிக்காரங்க எச்சரிக்கையோட இருந்தோம்னா பிரச்சனையை தவிர்க்கலாமா? பிரச்சனையை தவிர்க்கலாம். சரி, அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு உத்தியோகத்துல சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால எச்சரிக்கையா இருக்கணும். அடுத்தது, நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த அன்பர்களுக்கு திருமணம் தடையும் தாமதமும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பா இந்த விசுவாச வருஷத்துல கன்னியா ராசியை சேர்ந்தவங்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு சந்தான பாக்கியம் இல்லையே, குழல் இனிது யாழ் இனிது எம்மக்கள் குரல் கேளாதோ, நீங்க எவ்வளவுதான் கோடி கோடியா இருந்தாலும் ஒரு குழந்தையோட அழுகுரலையும் ஒரு குழந்தையோட ஆனந்த குரலையும் கேட்கலன்னா அந்த குடும்பம் ஏன் இருக்கு, எதுக்கு இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய கன்னியாராசி அன்பர்களுக்கு இந்த விசுவாச வருஷம் சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வருஷம். இதை தவிர கன்னியாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு புதனை ஆட்சி கிரகமாக கொண்ட கன்னியாராசிக்காரங்களுக்கு மேல் படிப்புக்காக உயர்கல்விக்காக ஐஐடி, ஜேஇஇ போன்ற நீட்டு போன்ற காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடிய கன்னியாராசி என்பவர்களுக்கு கண்டிப்பா எதிர்பார்த்ததுக்கு மேல அதிகமான மார்க் கிடைச்சி விரும்பிய பல்கலைக்கழகங்கள், அது உள்ளூரா இருக்கட்டும், அது வெளியூரா இருக்கட்டும், வெளிநாடா இருக்கட்டும், விரும்பிய கோர்ஸும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னா வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு ஆறாம் இடத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறதுனால எதிர்பார்த்ததுக்கு மேல அதிகமான வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்க பத்து ரூபா போட்டு நூறு ரூபா எதிர்பார்ப்பீங்க, ஆனா பத்து ரூபா போட்டா ஐநூறு ரூபா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நூறு ரூபா போட்டு ஆயிரம் ரூபா எதிர்பார்ப்பீங்க, நூறு ரூபா போட்டா பத்தாயிரம் ரூபாய் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு இந்த விசுவாச வருஷம் கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்கும். சரி, அரசியல்வாதிகளை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டங்கள் ஏற்றமான காலகட்டமா? ஏற்றமான காலகட்டங்கள். ஆனாலும் உங்களுக்கு வருஷம் பிறக்கும் போது சூரிய பகவான் எட்டாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறதுனால யாரு கூடயும் வாதம் விதாண்டாவாதம் செய்யறதை தவிர்க்கிறது அரசியல்வாதிகளுக்கு நல்லது. தேவையில்லாம வாக்கு வாக்குறுதி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க அதனால சங்கடங்களை எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதனால அரசியல்வாதிகளை பொறுத்தளவுக்கு இந்த கன்னியாராசியை சேர்ந்த அரசியல்வாதிகள் இந்த விசுவாச வருஷம் எச்சரிக்கையா இருந்தோம்னா பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். சரி, ஒரு சில பேருக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் சரியில்லை அப்படின்னா என்ன பண்ணணும்? ஒண்ணும் பண்ண வேண்டாம். தஞ்சாவூர் மாவட்டம் காரைக்காலுக்கு பக்கத்துல திருவெண்காடு அப்படின்ற ஒரு புதனுடைய ஸ்தலம் இருக்கு. அந்த புதனுடைய ஸ்தலத்துல மூணு புஷ்கரணி இருக்கு. ஒண்ணு சூரிய புஷ்கரணி, இன்னொன்னு சந்திர புஷ்கரணி, இன்னொன்னு புதன் புஷ்கரணி. அந்த மூணு புஷ்கரணி தலையில தண்ணியை பிரதட்சணம் பண்ணிக்கிட்டு சூரிய பகவான், அது சிவ பகவானுக்கு ஒரு அர்ச்சனை, தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, புத பகவானுக்கு ஒரு அபிஷேகம். இது எவ்வளவு சீக்கிரம் இந்த வருஷம் பிறக்குதோ அந்த செஞ்சிட்டோம் அப்படின்னா புத பகவானுடைய கோபத்திலிருந்து நாம விடுபட முடியும். அப்ப விடுபட்டாச்சு அப்படின்னு சொன்னாக்க வாழ்க்கை ஃபுல்லா இந்த விசுவாச வருஷம் ஃபுல்லா ஆனந்தமாகவும் அமோகமா இருக்கணும். அப்ப நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் புத பகவான். இருக்கிற இடம் திருவெண்காடு, காரைக்கால்ல இருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர்ல இருக்கு. இங்க இருந்து திருவையாறுல இருந்து பக்கம், தஞ்சாவூர் மாவட்டம் போயிட்டாலே அதை சுத்தி நவகிரகம் இருக்கு. நீங்க வழிபட வேண்டியது புத பகவானை. புத பகவான்கிட்ட சரணாகதி அடைவோம். வெற்றி வெற்றி என்று விசுவாச வருஷத்தை இந்த கன்னியாராசிக்காரங்க கொண்டாடுவோமா? கண்டிப்பா கொண்டாடுவோம். நன்றி, நமஸ்காரம்.